தமிழக முதல்வர் தூத்துக்குடி வருகை, களை கட்டிய தூத்துக்குடி மாநகரம். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தூத்துக்குடி மாநகரின் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள ஞாயிற்றுக்கிழமை மதியம் விமானம் மூலம் வாகைக்குளம் விமான நிலையத்திற்கு வருகை தருகிறார். அங்கிருந்து கார் மூலமாக மறவன் மடத்தில் உள்ள தனியார் விடுதியில் தங்குகிறார். அதன் பின்பு மாலை ஐந்து மணியளவில் அங்கிருந்து கார் மூலமாக தூத்துக்குடி உப்பாற்று ஓடை அருகே முப்பத்தி இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பில் அறுபத்தி மூன்றாயிரம் சதுர அடியில் நான்கு மாடி தளத்துடன் கூடிய மினி டைடல் பார்க் கட்டிடத்தை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். அதன் பின்பு அங்கிருந்து தூத்துக்குடி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெறும் தூத்துக்குடி மாவட்ட திமுக நிர்வாகிகளுடன் தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் கலந்துரையாடுகிறார். பிறகு அங்கிருந்து கார் மூலமாக தனியார் விடுதியில் இரவு தங்குகிறார். மறுநாள் திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் தூத்துக்குடி காமராஜர் கல்லூரியில் நடைபெறும் புதுமை பெண் திட்டம் விரிவாக்க திட்ட நிகழ்வில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு துவக்கி வைக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள், மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட பலர் கலந்து கொள்கின்றனர். அதன் பிறகு கார் மூலமாக கன்னியாகுமரி செல்கிறார். தூத்துக்குடி மாவட்டத்தில் இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணமாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வருகையை முன்னிட்டு தூத்துக்குடி மாநகரம் விழாக்கோலம் பூண்டுள்ளது. தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் தங்கியிருக்கும் விடுதியில் இருந்து விழா நடைபெறும் இடம் வரை ரோட்டின் இருபுறமும் திமுக கொடிகள் பறக்கவிடப்பட்டுள்ளது. அதுபோல இரவை பகலாக்கும் வகையில் மின் விளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழக முதலமைச்சரை வரவேற்க திமுக மற்றும் மாவட்ட நிர்வாகம் தயாராகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.